நம்ம இப்போ இந்த மாதிரி 2 கலர் நூல் எடுத்துக்கிட்டு குளிர்காலத்துக்கு குழந்தைகளுக்கெல்லாம் ஆகிற மாதிரி இயர் பேண்டு வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி 2 கலர் உள்ளன் நூல் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த 2 கலர் உள்ளன் நூலையும் யூஸ் பண்ணி நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ இந்த 2 கலர் உள்ளன் நூல் வந்து இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன். அது கூடவே நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஹேர் பேண்டு வந்து வாங்கியிருப்போம், நம்ம வீட்டில் வச்சுருப்போம். இதையும் வந்து இப்போ யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். பெரியவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இயர் பேண்ட் இருக்கும், ஆனால் குட்டி குழந்தைகளுக்கெல்லாம் இருக்காது இல்லைங்களா? அதனால் ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு தான் இப்போ வந்து நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். அதுக்காக இது வந்து இந்த மாதிரி ஹேர் பேண்ட் இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியது வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கலர் நூல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு மேஜிக் ரிங் ஒன்று போட்டுக்கோங்க. நம்ம இந்த நூலோட எட்ஜ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இப்படி ரவுண்டாக சுற்றி இதுக்குள்ளே இந்த மாதிரி இந்த நூலை எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு இப்போ மேஜிக் ரிங்கு. 3 செயின் வந்து போட்டுக்கணும். 1, 2, 3. இந்த செயினுக்கு பக்கத்தில் 11 டபுள் க்ராஸாக போட்டுக்கோங்க. இந்த ஊசியை வந்து இந்த மாதிரி சுற்றிட்டு இதில் வந்து இந்த மேஜிக் ரிங்கு அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு நம்ம உள்ளே வந்து நூலை விட்டு எடுக்கணும். இப்போ நான் 11 டபுள் க்ராஸாக வந்து இதில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நூல் வந்து இந்த விட்டு எடுத்து இப்படி சுற்றி அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டு எடுக்கணும். ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி நம்ம இதில் வந்து உள்ளே விட்டு நூலை வந்து எடுத்து இந்த மாதிரி இப்போது 11 தடவை டபுள் க்ராஸாக நம்ம போட்டுக்கலாம். திரும்பவும் இப்படி வந்து இந்த நூலை எடுத்து அதுக்கப்புறமா வந்து இந்த 2 நூலும் சேர்த்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கணும். இதுதாங்க டபுள் க்ராஸாக. இப்போ வந்துட்டு இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகணும். இப்போ எங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணமோ அந்த இடத்துல வந்து நம்ம முடிச்சுக்கணும். இந்த ஊசி வந்து இப்படி உள்ளே நுழைச்சி எடுத்து இந்த லைனை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து நம்ம நெக்ஸ்ட் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு 3 செயின் போடணும். நம்ம ஃபஸ்ட்டு 3 செயின் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு நம்ம டபுள் க்ராஸாக வந்து போட ஆரம்பிக்கணும். இப்போ 3 செயின் போட்டாச்சு. போட்ட செயின் வந்து ஒரு டபுள் க்ராஸாக கணக்குக்கு நம்ம எடுத்துக்கணும். எப்போவுமே வந்து நம்ம எங்கே வந்து செயின்ஸ் போடுறோமோ அது ஒரு நம்ம அடுத்த ஸ்டிச்சிங் போடுறதுக்கும் சேர்த்து தான் கணக்கு வரும். இப்போ இந்த இடத்துலையே வந்துட்டு நம்ம டபுள் க்ராஸாக வந்து போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்துட்டு அப்படியே வந்து உள்ளே நுழைச்சி ஒரு டபுள் க்ராஸாக வந்து போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு கேப்லேயும் நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டாக போட்டுக்கிட்டே வர்றப்ப உங்களுக்கு 24 வந்து உங்களுக்கு கணக்குக்கு வந்துடும். அடுத்தது வந்துட்டு பக்கத்து கேப்பில் வந்து இந்த மாதிரி விடுறேன். நம்ம அடுத்தடுத்தது நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் டபுள் க்ராஸாக, அந்த கேப்குள்ளே வந்து விட்டுருங்க. அதை விட்டு இந்த மாதிரியே எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றுலையும் வந்து இந்த மாதிரி விட்டு எடுக்கிறப்ப ரெண்டு ரெண்டு டபுள் க்ராஸாக வந்து நம்ம அப்படியே ரவுண்டாக சர்க்கிளாக வந்து போட்டுட்டு வந்துடணும். எண்டிங்கில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு முடித்த மாதிரியே அந்த எண்டிங் வந்து நம்ம இதே மாதிரி போட்டு முடிக்கணும். இந்த எண்டிங் வரைக்கும் வந்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம முடிச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
எங்கே ஆரம்பித்தோமோ அதே இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி முடிச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு மொத்தம் 3 ரவுண்டு இதில் இப்போ 2 ரவுண்டு போட்டு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு 12 போட்டிருக்கோம், ரெண்டாவது 24. அடுத்தது வந்து 3 செயின் போட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு எப்படி போட்டோமோ அதே மாதிரி 3 செயின் போட்டுக்கணும். இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு இன்னொரு டபுள் க்ராஸாக இங்கே எங்கே வந்து இங்கே 3 செயின் போட்டிங்களோ அதே இடத்துலையே வந்து ஒரு டபுள் க்ராஸாக வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டீங்க. அடுத்த கேப்பில் வந்துட்டு ஒரே ஒரு டபுள் க்ராஸாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்ததில் வந்து 2 டபுள் க்ராஸாக போடணும் நம்ம. இந்த மாதிரி இப்போ நீங்கள் போட்டுட்டு வர்றப்போ ஒன்றில் வந்து 2 போடணும், அடுத்ததில் வந்து 1 போடணும். அந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கணக்கு வந்து 36 வரும். மூணாவது ரவுண்டில் வந்து 36. திரும்பவும் வந்து இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த கேப்பில் வந்துட்டு 2 டபுள் க்ராஸாக போட போகிறேன். இந்த கேப்பில் பாருங்கள், இப்போ 2 டபுள் க்ராஸாக வந்து நான் போட்டுக்கிறேன். இது மட்டும் நம்ம கரெக்டாக போட்டுகிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கவுண்டிங் வந்து கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான். ரொம்ப சீக்கிரமாக இது போட்டு முடிச்சிடலாம் நம்ம. இது வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம சீக்கிரமாகவே போட்டு முடிச்சிடலாம். டபுள் க்ராஸாக சிங்கிள் க்ராஸாக தெரிஞ்சவங்களா இருந்தாங்க அப்படின்னா, உள்ளன் தெரிஞ்சவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப சீக்கிரமாக போட்டுருவாங்க. இதே மாதிரி இன்னொரு லைட் கலர் நூல் உங்களுக்கு காமிச்சேன் எல்லோ கலரில். இப்போ இந்த ரெட்டில் வந்து 2 பீஸ் இதே மாதிரி போட்டுக்கணும். அதே மாதிரி எல்லோ கலர் நான் உங்களுக்கு காமிச்சேன், அதுலேயும் வந்து 2 இதே மாதிரி சர்க்கிள் வந்து நம்ம இப்போ போட்டு வச்சுக்கணும். மூணாவது ரவுண்டு முழுவதுமே நான் போட்டு முடிச்சிட்டேன். இது வந்து அதே மாதிரி எங்கே நம்ம முடியுதோ அந்த இடத்துல வந்து இப்போ நம்ம முடிச்சிருக்கோம். அது ஸ்டார்டிங்கான இந்த இடத்துல வந்து போட்டு இந்த மூணாவது ரவுண்டை வந்து நீங்கள் இந்த மாதிரி முடிச்சு விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ 3 ரவுண்டு வந்து நம்மளுக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி சர்க்கிள் வந்து நம்ம போட்டு ரெடியாக வச்சுக்கணும். ரெட் கலரில் வந்து 2 ரவுண்டு நான் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு ரவுண்டு வந்து முடிச்சுட்டு அந்த நூலோடு வச்சுருக்கேன். இங்கே ஒரு ரவுண்டு வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த சர்க்கிள் வந்து இந்த எல்லோ கலர்லேயும் 2 போட்டிருக்கேன். இந்த மாதிரி அப்புறமா நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த ஹெட்பேண்ட் இருக்குது இல்லைங்களா, அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல இருந்து இதை வந்து ஃபிட் பண்ணி இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டிச்சிங் போட ஆரம்பிக்கணும். இந்த ஹெட்பேண்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இப்போ நம்ம ஸ்டிச்சிங் போட்டு வரணும். இப்போ வந்து இது டபுள் க்ரோஸாக வந்து நம்ம போட ஆரம்பிக்கணும். இப்போ எனக்கு வந்துட்டு இது அகலம் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு 6 டபுள் க்ரோஸாக போடுறேன். இந்த இடத்துல வந்துட்டு இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கே 3 செயின் போட்டுட்டு 6 டபுள் க்ரோஸாக போட்டு இது எந்த லென்த் இருக்கோ அதே லென்த்துக்கு அந்த 6 6 லைன் அப்படியே டபுள் க்ரோஸாக முழுவதும் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணுறப்ப 3 செயின் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா இது வந்து பக்கத்துலேயே வந்துட்டு நீங்கள் டபுள் க்ரோஸாக வந்து போடுங்க. இந்த மாதிரி இதில் நம்ம ஏற்கனவே போட்டுருக்கிற அந்த சர்க்கிளில் வந்து இந்த மாதிரி விட்டு எடுத்து டபுள் க்ரோஸாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த நம்ம போட்டிருக்கிற செயினும் வந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கணும், எவ்வளோ வச்சுக்கணும். இப்போ வந்து இந்த செயினோட கணக்கு சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டாவது நம்ம போட்டிருக்கோம். இதை எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டுக்கணுங்க.
நம்ம ஏற்கனவே சர்க்கிள் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு இந்த மாதிரி எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4 போட்டிருக்கேன். இன்னும் 2 போடணும். சன்னமாக இருக்குது ஹேர் பேண்ட் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இந்த அகலம் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கேன். பார்க்குறப்ப உங்களுக்கு இந்த ஹேர் பேண்ட் வந்து உள்ளே போயிடும். இப்படி அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ நான் 6 எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த ஸ்டிச்சிங் வந்து போடுறது உங்களுக்கு ஹேர் பேண்ட் அகலமாக இருக்குது அப்படின்னா 8 10 அந்த மாதிரி எந்த அளவுக்கு அகலம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த டபுள் க்ராஸாக இப்போ நம்ம போடுறோம் இல்லைங்களா, இந்த டபுள் க்ராஸாக வந்து இப்போ அந்த அகலம் வந்து உங்களுக்கு ஹேர் பேண்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். இப்படி போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்படி திருப்பிக்குவாங்க. திருப்பிட்டு நெக்ஸ்ட் லைன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு நம்ம செயின் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். 3 செயின் வந்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து தான் வந்து நீங்கள் ஏற்கனவே போட்டிருக்கிற அந்த டபுள் க்ராஸாவிலேயே விட்டு அதே மாதிரி அப்படியே விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சுக்கணும். இப்படி திருப்பிக்கணும். திரும்பவும் வந்துட்டு நம்ம 3 செயின் போட்டுக்கணும். இப்போ இந்த 3 செயின் போட்டு முடித்த உடனே திரும்பவும் வந்து இப்போ எப்படி நம்ம அப்ளை எடுத்தோமோ அதே மாதிரியே இதுக்குள்ளே விட்டு இந்த மாதிரி நீங்கள் போட்டுவாங்க. இந்த மாதிரி நம்ம லைனாக இந்த மாதிரி போட்டு அந்த எந்த அளவுக்கு வந்து ஹேர் பேண்ட் இருக்கும் அந்த அளவுக்கு வந்து இந்த லைன் வந்து வரணும். இந்த லென்த்துக்கு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ரவுண்ட் சர்க்கிள் வந்து அப்படியே காமிச்சிருந்தேன். அதுக்கப்புறமா டபுள் க்ரோஸாக வந்து இப்போ 26 லைன் வந்து நான் போட்டிருக்கேன். இந்த ஹேர் பேண்டினுடைய நுனி வந்து இப்போ ரவுண்ட் சர்க்கிள் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு வந்து போயிடணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மடித்து எடுத்துட்டு வர்றப்ப கரெக்டாக இருக்கும். இந்த இன்னொரு சர்க்கிள் நம்ம போட்டு வச்சுருந்தோம் இந்த ரெட் கலரில், அது வந்து இப்போ இந்த இடத்துல வந்து வச்சு அப்படியே நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். சர்க்கிளில் வந்துட்டு இந்த நூலில் இருந்து இந்த நூலில் வந்து அப்படியே விட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு வந்துடணும். இந்த ரெண்டு சர்க்கிளும் இந்த இப்போ நம்ம போட்டிருக்கிற நூலும் ரெண்டும் சேர்த்து அப்படியே இந்த மாதிரி ஒரு ஸ்டிச்சிங் விட்டு இப்படி எடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இங்கே வந்து நம்ம அப்படியே இந்த ரெண்டு நூலும் சேர்த்து ஜாயின் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ லென்த்தாக இதிலேருந்து நான் அப்படியே போட்டு உங்களுக்கு காமிச்சிருந்தேன். 26 லைன் போட்டிருந்தேன். இந்த மாதிரி நம்ம 6 6 டபுள் க்ரோஸாக வந்து 6 6 போட்டிருந்தோம். ஒவ்வொரு லைனுக்கும் 6 6 போட்டு 26 லைன் வந்து போட்டு முடிச்சு இப்போ இந்த சர்க்கிளில் வந்து இதை வந்து ஜாயின் பண்ணியாச்சு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைடும் சர்க்கிள் இருக்கும், சென்டரில் இந்த மாதிரி இருக்கும். ஹேர் பேண்டு வந்து இதில் இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கணுங்க. இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த நுனி வந்து கொஞ்சம் உள் சைடு போகிற மாதிரி இந்த சர்க்கிளில் வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த நுனி இருக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி எடுத்து கொண்டு வந்துடுங்க. இந்த சர்க்கிள்லையும் அதே மாதிரி இந்த நுனி வந்து இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம ஃபெவிஸ்டிக்கு இல்லை க்ளூ கன்னு எது யூஸ் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த பேண்டு வந்து நான் உள்ளே வச்சு இந்த மாதிரி க்ளூ கன் போட்டு ஒட்டியிருக்கேன். நம்ம இப்போ இது ஸ்டிச்சிங் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக பஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம இந்த சைடில் வச்சு இப்போது இதையே ஒரு சர்க்கிள் செஞ்சுருந்தேன் இல்லைங்களா லைட் கலரில், அந்த சர்க்கிள் வச்சு இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வரலாம். ஹேர் பேண்ட் உள்ளே இருக்கிறப்ப அழுந்தும். இப்போ இந்த பஞ்சு வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு சர்க்கிள் வச்சு நம்ம சைடில் எல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அந்த மாதிரி அழுந்தாது. இன்னொரு எல்லோ கலர் சர்க்கிள் செஞ்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வச்சு இந்த இடத்துல இப்போது இந்த சைடு முழுவதும் அப்படியே நம்ம ஊசி நூல் எடுத்து அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த சர்க்கிள் வந்து தைச்சிக்கலாம். சாதாரணமாக ஊசி நூல் இருக்குது இல்லைங்களா, அந்த ஊசி நூலை நீங்கள் எடுத்துக்கலாம் இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இது முழுவதுமே அப்படியே நம்ம இது தைச்சிட்டு வந்துடலாம். என்னுடைய சேனலில் இதுவரை உள்ளன் கிராஃப்ட் ஐட்டம் எல்லாமும் நான் போட்டிருக்கேங்க. அதனுடைய வீடியோ லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல் டிப்ஸ் எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது. அப்படியே என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு இந்த சைடு முழுவதையுமே இந்த ரெண்டு சர்க்கிளும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெட்டு எல்லோ ரெண்டு சர்க்கிள் இருக்குது இல்லைங்களா, இந்த கார்னரில் நம்ம எட்ஜில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே முழுவதுமே ஜாயின் பண்ணிட்டு வந்துடலாம். சென்டரில் வந்து இந்த பஞ்சு வந்து அப்படியே உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க, வெளியில் வந்து பஞ்சு தெரியாத மாதிரி. முழுவதுமே இது வரைக்கும் இந்த சர்க்கிளுடைய இந்த அளவுக்கு இது முழுவதும் செஞ்சுக்கலாம். இந்த நீளமாக இருக்குது இல்லைங்களா, இது வந்து கடைசியில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இங்கே ரெட் கலர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து உள் சைடு வந்து இந்த எல்லோ ரெண்டும் சேர்த்து அப்படியே வந்து இந்த ரெண்டும் சேர்த்து அப்படியே ஜாயின் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த ரெட் கலர் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இந்த உள் சைடு போகிற மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணிக்கணும். வந்து உள்ள சைடில் வர்ற மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வந்துருங்க. வெளிப்புறத்தில் வந்து இந்த மாதிரி இருக்கணும். உள்பக்கம் வந்து தையல் வர்ற மாதிரி இந்த ரெட் கலர் நூல் எடுத்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம துணியெல்லாம் தைக்கக்கூடிய நூல் வந்து அந்த ஊசியில் கோர்த்து உள் சைடில் வந்து அப்படியே என்ன இங்கே முழுவதுமே இது தெரியாத மாதிரி அப்படியே கவர் பண்ணி தைச்சிட்டு வந்துடணும். இப்போ ரெட்டு எல்லோ ரெண்டு கலர் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ரெண்டு சைடுமே இந்த மாதிரி நான் ஜாயின் பண்ணிட்டேன். நீங்கள் அதே மாதிரி க்ளூ கன் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை இந்த மாதிரி இந்த சர்க்கிள் வந்து ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஸ்டிப்பாக நின்றுக்கும். இப்போ வந்துட்டு நம்ம இந்த ரெட் கலர் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து ஜாயின் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ரெட் கலர் நூல் எடுத்து நான் அப்படியே ஜாயின் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வைக்கணும் உங்களுக்கு. இந்த இடத்துல வந்து பேக் சைடில் வந்து தெரியக்கூடாது, ஸ்டிச்சிங் வந்து உள்பக்கமாக வரணும். எங்கே வந்து நம்ம இப்போ இந்த சர்க்கிள் முடித்தோமோ அந்த இடத்துல இருந்து இந்த மாதிரி உள் சைடு வச்சு இப்படியே வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வந்துருங்க. கலருக்கு தகுந்த மாதிரி அதே கலர் வந்து நூல் மட்டும் அதே கலரில் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் நூல் வந்து என்ன கலர் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த கலரில் வந்து நீங்கள் தைச்சிக்கலாம். ஒரே கலரில் இந்த மாதிரி இந்த கேப் வேணும் அப்படின்னாலும் செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணாலும் ஒரே கலரில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டபுள் கலரில் வேணாலும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்போ வந்து நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன் பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப ஈஸி இது. எல்லாருமே வந்து நீங்கள் உள்ள நூல் மட்டும் போட தெரிஞ்சிருந்தா ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் வந்து இது செஞ்சிடலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த தையல் வந்து தெரியக்கூடாது, உள் சைடு வர்ற மாதிரி நான் வந்து தைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த இயர் பேண்ட் முழுவதுமே நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு.
10 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
குட்டி குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி இயர் பேண்ட் கிடைக்காட்டி நம்ம வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மாடல் வந்து இந்த குளிர்காலத்துக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.